வணக்கம் நேயர்களே. பீகார் எலெக்ஷன்ல nda கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, mahagathbandhan தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த தோல்விக்கான காரணங்கள் அப்படின்னு பல விஷயங்கள் சொன்னாலும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. உண்மையில அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆத்தென்டிசிட்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு? ஆனந்த் சார் என்ன நினைக்கிறார்? அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், இந்த ஓட் சோரி ஹெச் ஃபைல்ஸ் அப்படின்லாம் Rahul Gandhi வந்து சொன்னார். மூணு தடவை ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டாரு. ஆனாலும் பீகார்ல mahagathbandhan கூட்டணி அப்படிங்கிறது படுதோல்வி. இது இந்த ஓட் சோரிங்கிற மேட்டர் பேக் ஃபயர் ஆயிடுச்சா?
இதோடு நிறுத்திட்டீங்க. ஒரு மாதம் இருபது நாள் வந்து ஓட் அதிகார் ரேலின்னு பீகார் ஃபுல்லாக போனார்.
ம். ஆமா. ம்.
ஸோ ஸ்டாலின் கூட போயிட்டு வந்தார்.
ஸ்டாலினும் போயிட்டு வந்தாரு.
ஸோ இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கினாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், congress வந்து அங்கே நாலாவது கட்சி.
ம்.
முதல் மூணு கட்சி வந்து rjd, ஜனதாதள் யுனைடெட், பிஜேபி, அப்புறம்தான் congress. congress ஓட் ஷேர் ஆறு ஏழு பர்சன்ட் தாங்க.
ம்.
ரைட்டா? எங்கள் ஓட் ஷேர் குறையலை, என் ஓட் ஷேர் அப்படியே இருக்குது.
ம்.
நம்பர் ஆஃப் சீட்ஸ் குறைஞ்சிருக்கே தவிர ஓட் ஷேர் அப்படியே தான் இருக்குது. மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஓவராலாக மக்கள் அலையன்ஸுக்கு ஓட்டு போடலன்னா லீடிங் பார்ட்டி தான் ப்ராப்ளம். மகாகட்பந்தனில் லீடிங் பார்ட்டி, rjd யில் ப்ராப்ளம்.
ம். சரி. ம்.
பட் அதனால் நான் congress உக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லு, congress உக்கு பொறுப்பு இருக்குது.
ம். ஆ.
பட் ஆனால் இப்போ இந்த நேஷ்னல் மீடியா என்ன பண்ணுறாங்கன்னா, Rahul Gandhi தான் பொறுப்பு.
mahagathbandhan வந்துருச்சு அப்படின்றப்போ அப்ப நீங்க ஆப்வியஸா வந்து இப்ப சென்ட்ரல்
மகாகட்பந்தன்னா என்னது இல்லையா? அப்போ ராகுல் அப்போ எங்கள் ஆளுங்க இன்ஃபேக்ட் நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் கூட congress லேருந்து போடல.
ஆ.
போட்ட டெப்டி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் கூட இன்னொரு பார்ட்டியில் இருந்தான்.
ம்.
ஸோ இதில் வந்து congress உக்கு ஒரு மைனர் ரோல் இருந்தது. Congress couldn't have won that election on its own. That is, congress ஆல் அந்த எலெக்ஷனை தனியாக ஜெயிச்சிருக்க முடியாது. ஆப்வியஸ்லி பிஜேபியாலும் ஜெயிச்சிருக்க முடியாது.
ம்.
ஏன்னா ஜனதாதள் யுனைடெட் தான் அவங்க maximum one is to one சீட்டு கொடுத்தாங்க. எவ்வளோ தூரம் நிதிஷை காலி பண்ணணும்னு நினச்சா ட்ரை பண்ணாலும் அவங்களால நிதிஷை காலி பண்ண முடியல. நிதிஷ் திரும்பி சீஃப் மினிஸ்டராக வந்துட்டார்.
ம்.
ரைட்டா? பட் இது congress உக்கு தோல்வி தான், தோல்வி இல்லைன்னு சொல்ல.
ம். ம்.
பட் ஆனால் இந்த தோல்விக்கு ராகுல் தான் காரணம். Rahul Gandhi என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நேஷ்னல் மீடியாவில் சொல்கிறது தவறு.
ஓகே.
நீங்கள் வந்து அவர் இன்னும் மக்களை சந்திக்கலை, இதை பண்ணலை, அதை பண்ணலை அப்படின்னா, ஏன்னா யார் லீடிங்?
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக தான் லீடிங் பார்ட்டி. ஒரு கோலிஷனோட வெற்றி தோல்வியை டிசைட் பண்ணுறது திமுக.
ம்.
congress கிடையாது. புரியுதுங்களா? அதே மாதிரி அங்கேயும் அது மாதிரி வீக்கில். ஏன் நான் சொல்கிறேன்னா, அதே சமயத்தில் ரெண்டு பை எலெக்ஷன் நடந்தது.
ம்.
அந்த பை எலெக்ஷன் ஒன்று வந்து ஹைதராபாத்.
ம்.
ஹைதராபாத்தில் congress போன வாட்டி, முன்னாடி வாட்டியும் congress சீட்டு ஜெயிக்கலை. போன எலெக்ஷன் நடந்ததில்ல, congress ஜெயிச்சு வந்த எலெக்ஷன், ரேவந்த் ரெட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுலேயும் congress ஹைதராபாத்தில் ஒரு சீட்டும் ஜெயிக்கலை.
ம். ஆமா. ம். ம்.
ஆனால் போன பை எலெக்ஷனில் ஹைதராபாத்தில் சில்வர் அந்த ஹைதராபாத் எலெக்ஷனில் ஒரு சீட்டு congress ஜெயிச்சுது.
ம்.
கேசி சந்திரசேகர் ராவோட சீட்டை congress கைப்பற்றிது. இது ஒன்று. சரி, இது என்ன சார் ஹைதராபாடு, நீங்கள் ஆளும் கட்சி, நீங்கள் ஜெ ஆளும் கட்சி ஆளும் கட்சியில் ஜெயிக்கிறது இருங்க, ஆளும் கட்சி ஜெயிச்சதில் என்ன பெரிய கஷ்டம்னு நீங்கள் சொன்னோம்.
அதான். அது ஆ ஆளுங்கட்சி தானே சார் இதுல. ஆ.
ராஜஸ்தானில் யார் ஆளும் கட்சி?
பாஜக பாஜக தான்.
பிஜேபி தான் ஆளும் கட்சி. ஒரு ஆளும் கட்சியில் ஊரில் ஆளுங்கட்சி எம்எல்ஏ செத்து போயிட்டார்னா, இல்லை அவர் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டார்னா, அப்போ யார் ஜெயிப்பாங்க நார்மலாக?
ம். அந்த கட்சி தான்.
ஓகே, நீங்கள் பிஜேபி பீகாரில் அப்படியே ஸ்வீப் பண்ணியிருக்கு, பிஜேபி தான் அப்படியே பிஜேபி எல்லாம் தமிழ்நா இந்தியா சவுத் நார்த் இந்தியா ஃபுல்லாக இருக்குன்னா, அப்போ நீங்கள் பிஜேபி ஆட்சி பண்ணுற ஊர்லேயே பிஜேபி சீஃப் மினிஸ்டர் இருக்கிற ஊர், chief minister B J P, prime minister B J P, by election யார் ஜெயிக்கணும்?
ஆளுங்கட்சி தான். ம். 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 அவங்க தான்.
ஆ இருங்க, அந்த அனந்துங்கிற ஊரில் பிஜேபி எம்எல்ஏ இருந்த ஊரில் congress எப்படி ஜெயிச்சுது?
பட் ம். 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 சார். ம்.
அது சாதாரண ஓட்டில் ஜெயிக்கல சார், ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டில் ஜெயிக்கல, நியர்லி பதினஞ்சாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருக்கான்.
ஆ.
அது ஒன்றும் இன்னொன்று விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
முதல் பிளேஸ் congress, ரெண்டாவது பிளேஸ் பிஜேபி, மூணாவது ஒரு congress ரெபல்.
ம். ம்.
பிஜேபிக்கும் congress ரெபலுக்கும் நூற்றம்பது ஓட்டு தான் வித்தியாசம். அப்போது நீங்கள் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் ஒரு congress எம்எல்ஏ வந்து ஒரு that is ஒரு பை எலெக்ஷனில் சீஃப் மினிஸ்டரே அங்கே உட்காந்து கேம்பெயின் பண்ணி, வசுந்தரா ராஜே சிந்தியாவும் அங்கே உட்காந்து கேம்பெயின் பண்ணி, மினிஸ்டரே அங்கே மினிஸ்டர்லாம் அங்கே உட்காந்து நீங்கள் எலெக்ஷன் தோ அங்கே வந்து பிஜேபி எலெக்ஷன் தோற்றுருக்கு.
சார், இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல முப்பத்தஞ்சு சீட்டு தான் mahagathbandhan கூட்டணி வின் பண்ணியிருக்குன்னு சொன்னா, நீங்க வந்து பை எலக்ஷன்ல நாங்க ஒரு சீட் வின் பண்ணிட்டோம்னு சொல்றீங்களே சார்.
அது கொஞ்சம் இரு இது இது அதை நான் என்ன சொல்கிறேன்னா, நான் காங்கிரஸுங்கிறத பேசுகிறேன், நீ மகாகத்பந்தன்கிறத பேசுகிற.
ஆ.
மகாகத்பந்தனில்
சரி, அறுபத்தி ஒரு சீட்டு, ஆறு சீட்டு தான் பத்து பர்சன்ட்.
அதான் நான் சொல்லிட்டேனே, பத்து பர்சன்ட் ஜெயிச்சிருக்கோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு சீட்டில் அவன் இருபத்தி நாலு சீட் தான் ஜெயிச்சு இருபத்தஞ்சு சீட் தான் ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம்.
So it's failure failure of the leading party. அதில் என்னென்ன இண்டிகேஷனுங்கிறத நான் சொல்லிடுறேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஜீவிகா தீதின்னு ஒரு நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லாமல் கவர்மெண்ட்டில் பார்ட் டைம் எம்ப்ளாயி மாதிரி சேர்த்து, ஆன் ரோல் இல்லாத எம்ப்ளாயியாக சேர்த்து அவங்கள வந்து போலிங் பூத்தில் போட்டிருக்காங்க. எப்படி ஒரு ஃபுல் டைம் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான் நீங்கள் போலிங் பூத்தில் விட முடியும்? இந்த ஜீவிகா தீதியை போலிங் பூத் விட்டதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன ரோலு? அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி கிடையாது. எய்தர் இப்போ நீங்கள் போனீங்கன்னா உங்கள் போலிங் பூத்தில் கவர்மெண்ட் பூத் ஆளுங்க தான் இருக்க முடியும்.
ம். ம்.
கரெக்டாக இல்லையா? சரி, நம்ம ஊரில் என்ன கேள்விப்பட்டிருக்கோம்? ஓட்டுக்கு திமுக காசு கொடுத்துருச்சு, ஓட்டுக்கு அஇஅதிமுக காசு கொடுத்துருச்சு அப்படின்னா குற்றச்சாட்டு வரும்.
ம்.
இப்போ இங்கே அங்கே என்ன பியூட்டினா, எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு முன்னாக்கு பத்தாயிரம் ரூபா ஒரு அக்கௌண்ட்டில் கவர்மெண்ட்டுக்கு பணம் போட்டிருக்காங்க.
அது ஒரு ஸ்கீமுக்கு குடுத்திருக்காங்க சார்.
ஸ்கீமை எப்போ போடணும்? மாடல் கோட் ஆஃப் கான்டக்டில் டிஎன் சேஷன் வந்த அன்னிலேருந்து model code of conduct announce பண்ணியாச்சுன்னா நீங்கள் ஸ்கீமில் பத்தாயிரம்லாம் கொடுக்க முடியாது.
ம். அப்ப கேஸ் போடலாம்ல சார்?
கேஸு கேஸ் போட்டால் கேஸ் எடுத்தால் தானே. இப்போ நாங்கள் எஸ்ஐஆர் கேஸ் இன்னும் நிலுவையில் தானே இருக்குது.
ம். பட் அதுக்கான டியூ டிலிஜென்ஸ்ன்றது ஒண்ணு.
எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு. இது என்ன நடக்கலையே. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் போனது போனது தானே. இப்போ தமிழ் இப்போ தமிழ்நாட்டில் இப்போ நடக்க போகிற பூத்தை பாருங்கள்.
கோர்ஸ் ஆஃப் டைம். ம். ம்.
இப்போ எஸ்ஐஆர் பார்த்தீங்களா ஃபார்மு?
ஆமா.
ஆ, அது ஈஸியாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கா? நீங்கள் படித்தவர், நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்களா ஃபார்மை?
இன்னும் இல்ல சார்.
உனக்கு இருக்கு கேள்வி, எனக்கு இல்லை.
ப பண்ணிடுவேன்னு நம்புறேன் சார்.
ஏன்னா நீ நம்புகிற எந்த இதே மாதிரி நீ படித்தவன். Form one, part one, part two, part three இருக்குது.
ம்.
பார்ட் டூவில் நீ எங்கே ரெண்டாயிரத்து அஞ்சில் ஓட்டு போட்ட அப்படிங்கிறது கேள்வி.
நான் வந்து பிளஸ் ஒன், பிளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன் சார்.
ம் ஆ நீ எங்கே ரெண்டாயிரத்து நான் ஓட்டு இல்லைம்ப, உங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டாருன்னு கேட்பான். உங்கள் உனக்கு உங்கள் அப்பாவுக்கு தெரியும், அதே வீட்டில் இருக்கிறாரு.
எங்க அப்பாட்ட கேட்டேன். அவரு ம்.
இப்போ எவ்வளோ பேரால் எங்கள் அப்பா ரெண்டாயிரத்து அஞ்சில் ஓட்டு போட்டாருன்னு தெரியும்.
இல்ல I am just recalling two thousand லெவன்ல நான் ஓட்டு போட்டேன்னா யாருக்கு ஓட்டு போட்டேன்?
ஆ எங்கே ஓட்டு போட்ட நீ?
டூ தௌ எங்க ஓட்டு போட்டேன்?
எப்போ நீ எங்கே ஓட்டு போட்டேன்னு தானே முக்கியம்.
ஆமா.
நீ யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்கல.
இல்ல, இல்ல. எங்க ஓட்டு போட்டேன்னா
இதெல்லாம் ஒரு இதா ரெண்டாயிரத்து அப்புறம் நீ உங்கள் அப்பா எங்கே இந்த
நீங்க ஆரம்பிச்சு விட்டது தானே சார். வோட் சோரின்னு ஆரம்பிச்சது தானே சார் இப்ப இவ்வளவு தூரம் வந்து நிக்குது.
அப்படி அதுக்கு முன்னாடியே போட்டீங்கப்பா. எஸ் சார்.
இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்து இருபத் ரெண்டாயிரத்து ரெண்டுல நடந்தது சார் கடைசியில.
சரி, நான் என்ன கேட்குறேங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்தது சார்.
ஆ.
இப்போ நான் அடுத்தது என்ன கேட்குறேன், அப்போ வந்து இப்போ ஏன் நீங்கள் வந்து ஆதார் கார்டு எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டை கேட்குறீங்க. எப்போ நம்ம ஊரில் பர்த் சர்டிஃபிகேட்டை சீரியஸாக எடுத்துக்க ஆரம்பித்தோம்? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறவங்க நாற்பது ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்குலாம் ரெண்டு பர்த் சர்டிஃபிகேட் உண்டு.
பாஸ்
ஆக்சுவல் பர்த்டே ஒன்று உண்டு, ஸ்கூலுக்காக கொடுத்த பர்த்டே ஒன்று உண்டு.
ஆமா, ஆமா. ம்.
எந்த டேட்டில் நான் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்?
பாஸ்போர்ட் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பர்த் சர்டிபிகேட் எனக்கு.
ஆ இப்போ எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் பதினோரு டாக்குமெண்ட் கொண்டு வாங்குற, பாஸ்போர்ட்டை ஏற்றுக்க மாட்டேங்கிற,
ம்.
Sir okay sir. ஓட்டு போடணும்னா அது குடுத்து தான் ஆகணும்னா, குடுத்து தான் ஆகணும் சார்.
அதான் அது இது என்ன பண்ண கண்டுபிடிச்சிருக்காங்க அழகாக ஹிந்துலேயே ஒரு ஆர்டிக்கல் பண்ணியா கரெக்டாக ஒரு இருபது ஆறரை லட்சம் பேரை கட் பண்ணிவிட்டு ரெண்டு இப்போ வரும் டீட்டெயிலு சில பேரை வேலைக்கு சேர்த்து பல லட்சங்களில் ஆளை சேர்த்துருக்குறாங்க.
ம். ம். நீங்க ஏன் கட் பண்றீங்க? இப்ப வந்து நான் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணுவேனான்னு கேட்டா எனக்கு நிஜமா தெர்ல.
அப்போ ஓட்டு இருக்காது.
என் ஓட்டு காலி.
ஆமாம், அப்போ எஸ்ஐஆர் ஓட்டு யார் போட படிக்க மாட்டான்?
சார் ஓட் சோரி இல்லாதவங்களோட ஓட்டெல்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு குற்றச்சாட்ட வைக்கிறீங்க சார்.
அப்படி இல்லாத ஓட்டங்க. அம்மா அம்மா அதில் Rahul Gandhi ரெண்டு குற்றச்சாட்டும் வைக்கிறாரு.
ம்.
ஓட்டு இருக்கிறவனுக்கு ஓட்டை கட் பண்ணி விட்டுறது.
ம்.
இப்போ இப்போ என் திமுக இருக்கார்ல, அவன் எங் இப்போ நான் எங்களோட அலையன்ஸில் இருக்கார்.
ம்.
இந்த தெருவில் யார் யார் எந்த வீடு எந்த ஓட்டுன்னு தெரியும்.
கரெக்ட். ம்.
அது எல்லா ஊர்லேயும் திமுககாரனுக்கு தெரியும்.
ம்.
ஒரு காலத்தில் ஏஐடிஎம்கே தெரிஞ்சிருந்தது, இப்போ ஏடிஎம்கே சதறி போயிடுச்சு. எந்தெந்த ஓட்டு யார் யாருது எப்படி மாறுங்கிற வரைக்கும் அவனுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ வந்து அவனுக்கு தெரியாத, அப்போ லோக்கல் கார்பரேஷன் அவனுக்கு தெரியாதா எந்தெந்த ஓட்டு யார்கிட்ட இருக்குன்னு? எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியும் தான். அதை எடுத்து அந்த ஓட்டை மட்டும் எந்தெந்த கம்யூனிட்டி யாருக்கு ஓட்டு போடுவான்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
நிச்சயமாக தெரியும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தியர்களும் பிஜேபிக்கு போட மாட்டாங்க. இந்த எஸ்ஐஆரில் பாரு, மேக்சிமம் இஸ்லாமியர் கிறிஸ்டியன் ஓட்டு கட்டும். அங்கே பீகாரில் தலித்து முஸ்லீமும் கட்டாயிருக்கு.
பீகார்ல? யாரும் இன்னைக்கு சண்டைக்கு வரலையே சார்.
யார் சொன்னாங்க? சுப்ரீம் கோர்ட்டில் ஆளையே காமிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன கோர்ட்டில் கேஸ் போட முடியும்? அதுக்கு மேலே எடுக்கலைன்னா எடுக்கல தான். மக்கள் தான் தெருவுக்கு வரணும். வருவாங்க ஒரு நாளைக்கு. முதல் நாளே வந்துட்டாங்களா? வரமாட்டாங்க. டெஃபினட்டாக வருவாங்க. செத்து போன ஆளாக Rahul Gandhi காமிச்சாரேன், வீடியோ இருக்கே நீ பாரு.
ஆமாமா.
அவங்களுக்குலாம் சார் ஓட்டு கிடைக்க கிடச்சிதா?
என்ன?
கிடைக்கலையே.
டீ வித் டெட்ன்னுலாம் ஒரு வீடியோ போட்டாரு.
அப்போ கிடைக்கலையே. நான் டீ வித் டெட்டு தான் போட முடியும். யோகேந்திர யாதவ் அவங்கள கோர்ட்டில் தான் கொண்டு வந்து காட்ட முடியும். எஸ்ஐஆர் தப்புன்னு கோர்ட்டு தானே தீர்ப்பு சொல்லணும். யோ, கோர்ட்டு தீர்ப்பு ஏன் சொல்லன்னு என்ன நீ கேட்க முடியாது.
ம்.
நான் அப்போசிஷன் லீடரு.
ம்.
செத்தவனுக்கு உயிரோடு இருக்கிறவனை செத்தன்னு சொல்லி தள்ளிட்டாங்கன்னு நான் காட்ட முடியும்.
ம்.
பிரேசிலியன் மாடலுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டு கொடுத்துருக்கீங்கன்னு நான் காட்ட முடியும்.
ம்.
அதுக்கு மேலே பண்ண வேண்டியது சுப்ரீம் கோர்ட்டோட வேலை. நானே எவ்வளவோ கேஸை நீங்கள் சுவோ மோட்டோவாக எடுக்கிறீங்க.
ஆமா.
அப்போ இந்த பிரேசிலியன் மாடல் கேஸை ஏன் சுவோ மோட்டோவாக எடுக்கல?
ஆனா ஒரு சைட்ல வந்து இப்போ இருநூத்தி எழுபத்தி ரெண்டு முன்னாள் அதிகாரிகள், சே ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ஷன் கமிஷன்ல இருந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, நீங்க ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எலக்ஷன் கமிஷன அவங்களெல்லாம் தப்பு சொல்லாதீங்க.
என்ன? ஆ
இது வந்து ஒரு கவர்ன்மென்ட் என்டிட்டி, கவர்ன்மென்ட் இது.
ம் கவர்மெண்ட்னா தப்பே பண்ண முடியாது. எவ்வளோ கவர்மெண்ட் உனக்கு தெரிஞ்சு லஞ்சம் வாங்காமல் இருந்திருக்கும்? எந்த கவர்மெண்ட் அப்போ அதெல்லாம் பேசுகிறாங்க அவங்க. இப்போ லஞ்சமே வாங்க மாட்டானா கவர்மெண்ட்டு? கவர்மெண்ட் என்டிட்டின்னா அப்படியே கவர்மெண்ட் ஒரு டெமோக்ரஸியில் கவர்மெண்ட்டை கொஸ்டின் பண்ண வேண்டியது தான் எங்கள் வேலையை. ரைட்டா? கா கவர்மெண்ட்டில் காசு வாங்காமல் வேலை செய்கிறாங்களா?
இல்ல.
லஞ்சம் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை பண்ணிட முடியுமா கவர்மெண்ட்டில்? லோவர் லெவலில் கேட்குறேன் நான், ஹையர் லெவலுக்கே போகல.
என்ன சார்? ம்.
ஒரு சாதாரண மனுஷன் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் அஞ்சு பத்து கொடுக்காம ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட முடியுமா?
ம்.
ஒரு ஜாதி சார், நான் பிராமணன், நான் எஃப்சின்னு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு காசு கொடுக்கணும் தெரியுமா?
ஏதோ ஒரு வகையில தள்ளுற மாரி தான் இருக்கு. ம். ம்.
ஆ, இது ரிசர்வேஷன் இல்லாமல் வாங்குகிற சர்டிஃபிகேட். ஒரு நிஜமாகவே தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டியில் இருக்கிறவர், அவர் தாழ்த்தப்பட்ட கம்யூனிட்டின்னு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணணும்?
ம். ஆமா. அது பண்றாங்க. அது நடந்துட்டு தான் இருக்கு.
நீ உன் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி காமியா, காசே போடாமல் வாங்கி காமியா,
ஏ இல்ல கஷ்டம் தான் சார். என் பையனுக்கு வாங்குறதுக்கு why should I get a community சர்டிபிகேட்ன்ற லெவலுக்கு.
சரியா? இது எந்த ஈஸி. ஏன்னா ஓசி கொடுத்தேன்னா எனக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது.
ம்.
இதே நான் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் வாங்கணும்னு வை, நான் ஏதாவது கொடுக்கணும்.
ம். ஏன்னா உங்களுக்கு தான் எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறவன் தான்.
எட்டு லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறவன்லாம் வந்து வீக்கு.
அ.
அதாவது இந்தியாவில் ஸ்ட்ராங்காகவே இருக்க முடியாது.
அதுல ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா குடுத்துருங்க சார். எட்டு லட்ச ரூபா குடுக்குறாங்க.
ஆ, இப்போ இந்த தாழ்த்தப்பட்டவங்களுக்குலாம் என்ன தெரியுமா சொல்லுவான் ஆஃபீஸரு, எனிவே கவர்மெண்ட் வேலை வாங்கிடுவார், எனக்கு முன்னாடியே கொடுத்தா என்ன
ம். ம். பட் அது நடைமுறையில இருக்கிற விஷயம் சார்.
சார்? நான் இப்போ இப்போ மணி ஆர்டர் யாரும் அனுப்புறதில்லை சார், ரொம்ப கம்மியாயிடுச்சு மணி ஆர்டர்.
நான் இப்போ ம்.
கரெக்டாக முன்ன மணி ஆர்டர் நிறைய வந்தேன்.
ம்.
அப்போ இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் க கடிதாசி எழுதியிருக்காங்களே, அவங்களுக்கு சொல்கிறேன், எந்த போஸ்ட் பண்ணாலும் மணி ஆர்டரில் காசு வாங்காம மணி ஆர்டர் கொடுத்துருக்கானா?
ம். பெருசா எனக்கு தெரியல சார். நான் இதுவரைக்கும் மணி ஆர்டர் நான் கையில வாங்குனது இல்ல.
பாரு, எங்கள் அப்பா வந்து மணி ஆர்டர் வாங்குவார்.
ம்.
ஊர்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட்மேன் தான் கொண்டு வந்து
ஆமா.
மந்த் பிகினிங்கில் ஹாஸ்டலில் மணி ஆர்டரை கொடுப்பார்.
ம். படத்துலலாம் பார்த்துருக்கேன். ம்.
எங்கள் அப்பா என்ன தெரியுமா தெரியுமா, வந்தோடனே ஒரு துணியை போட்டு அவர் உட்காந்துருவார்.
ம்.
எல்லாரும் வந்து ஒரு ஒரு போர்ஷனாங்க என்ன சந்தோஷமாக அவருக்கு கொடுக்கணும்.
Okay, okay. இருபத்தஞ்சு இடங்களுக்கு மேல நிதிஷ் வின் பண்ணிட்டாரு அப்படின்னா, நான் அரசியல விட்டு போயிடுறேன் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னார். இருநூத்தி நாற்பத்தொரு சீட்ல அவர் டெபாசிட் காலி. இதே நிலைமை தான் இங்க தமிழ்நாட்டிலயும் நடக்குமோ?
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ம்.
நியாயமாக
ம்.
எஸ்ஐஆரை மேனிப்புலேட் பண்ணி, எஸ்ஐஆரை புஷ் பண்ணி, யாருக்கெல்லாம் ஓட்டு வேண்டாமோ அவனெல்லாம் தள்ளிட்டு, வேண்டாதவங்களுக்கு ஓட்டு சேர்த்து, அது அந்த மூணாவது கட்சிக்கு விழுந்துடும்.
ம். ம். சார் இதெல்லாம் யூகங்கள் தானே சார். நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணி ஆமா இதுதான் ஆதாரம்னு எடுத்து வைக்கிற வரைக்கும் நம்ம அது
இன்னைக்கு இவங்க நடந்தால் தானே அதை அதானே ஹைட்ரஜன் ஃபைலில் பண்ணாங்க, ஹெச் ஃபைல்ஸில்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல பிஜேபிக்கு இங்க எம்எல்ஏவே கிடையாது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு எம்எல்ஏ.
நாலு எம்எல்ஏ எப்படி வந்தாங்க?
இருங்க.
இதை நான் சொல்லிடுறேன்.
நாலு ஆ.
நாலு எம்எல்ஏ எப்படி வந்தாங்க?
ம்.
கோயம்புத்தூர் வந்து ஏடிஎம்கேவோட. வணக்கம், குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.